அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR channel இன்றைய பதிவு மக்களுக்காக சேவை செய்த சமூக ஆர்வலர் கோதாவரிஷ்மிஸ்ரா அவருடைய பிறந்த தினம், அவரை பற்றிய சில செய்திகள். இதில் கோதாபரிஷ்மிஸ்ரா என்றும் அழைக்கப்படுகின்றார். இவர் செய்த சேவைகளை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். சமூக சீர்திருத்த செயல்களால் இந்தியாவில் போற்றப்பட்ட தலைவர்களுள் முக்கியமான இடத்தை வகிப்பவர் கோதாவரிஷ்மிஸ்ரா. ஒடிசாவைச் சேர்ந்த எழுத்தாளரான இவர் ஒடியா இலக்கியத்தில் புகழ்பெற்று மக்களால் அறியப்பட்டார். கோதாவரிஷ்மிஸ்ரா 1886ஆம் ஆண்டு அக்டோபர் 26ஆம் தேதி ஒடிசா மாநிலத்தில் கோர்தா மாவட்டத்தில் பானப்பூருக்கு அருகிலுள்ள ஸ்ரீனிபாஸ்பூர் சாசன் என்னும் கிராமத்தில் பிறந்தார். 1906ஆம் ஆண்டு தனது பள்ளி படிப்பை நிறைவு செய்த கோதாவரிஷ்மிஸ்ரா தத்துவத்தில் இளங்கலை பட்டமும் பொருளாதாரத்தில் முதுகலை பட்டமும் பெற்றார். தொடர்ந்து ஆசிரியர் பணியை மாணவர்கள் விரும்பும் வகையில் செய்து வந்தார். பின்னர் ஒடிசாவில் உள்ள நாளிதழ் ஒன்றில் செய்தி ஆசிரியராக பணியாற்றினார். கோதாவரிஷ்மிஸ்ரா ஒரு பழமைவாத பிராமண குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்றாலும் சாதி பாகுபாட்டை அறவே வெறுத்தார். இதற்காக சாதிக்கு எதிராக குரல் கொடுத்த சமூக சீர்திருத்த பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். இதன் மூலம் மக்களிடம் புகழ் பெற்றார். இதனைத் தொடர்ந்து மகாத்மா காந்தி அவர்களால் ஈர்க்கப்பட்டு காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். மேலும் சுதந்திர போராட்டத்தில் ஏற்பட்ட உணர்வில் ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்றார். பின்னர் 1939இல் காங்கிரஸ் கட்சியில் இருந்து விலகி பார்வர்டு பிளாக்கில் சேர்ந்தார். அப்போது நிதிப்பணியை மக்களுக்காக நிதி மற்றும் கல்வி மந்திரியாக செயல்பட்டார். அரசியலில் அயராத பணியை மக்களுக்காக மேற்கொண்டு வந்த சமயத்தில் தனது இலக்கிய ஆர்வத்தை இழக்கவில்லை. இலக்கியத்தில் பல்வேறு கவிதை கட்டுரைகளை இயற்றியுள்ளார். இது மட்டுமின்றி நாவல்களும் மற்றும் சுயசரிதைகளும் எழுதியுள்ளார். கோதாவரிஷ்மிஸ்ரா மந்திரியாகவே பணியாற்றிய காலங்களில் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை நிறைவேற்றுவதிலும் சாதி பாகுபாடுகள் எதிர்த்து போரிடுவதிலும் தனது முழு ஈடுபாட்டை செலுத்தினார். இவர் தனது 69வது வயதில் 1956ஆம் ஆண்டு ஜூலை ஜூலை 26ஆம் தேதி உயிரிழந்தார். சிறந்த சமூக சீர்திருத்தவாதியாகவும் இலக்கியவாதியாகவும் எழுத்தாளராகவும் மக்கள் மனதில் இடம் பதித்த கோதாவரிஸ் மிஸ்ராவின் பிறந்த தினத்தை அவரை நினைவு கூர்ந்து அவரை பெருமை சேர்ப்போம். தன்னலம் கருதாமல் நாட்டுக்காகவும் இலக்கியத்திற்காகவும் சேவையாற்றிய அவருடைய பணி போற்றத்தக்கது. இதேபோல் தன்னலம் கருதாத தலைவர்கள்தான் இலக்கியத்திலும் மக்கள் உள்ளத்திலும் நிலைத்து நின்று பேரும் புகழையும் பெற்றிருக்கின்றார்கள். அவர் இருந்தால் இல்லைனாலும் அவருடைய புகழ் நிலைத்து இன்றும் நிற்கின்றது. இதுபோக சமூக சேவை செய்ய அறிஞர்களுடைய பெருமை உணர்ந்து நாமும் சமூகத்திற்கு நம்மாலான பணியை செய்வோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.